சர்ப்ளஸ்னா இந்த லேபிள் கட் பண்ணி வரும். ஒரு சிலது லேபிளே இல்லாம வரும்.
ஆமா ஆமா, இல்லாம வரும்.
மாதிரி ஃபுல்லா கட் பண்ணி வந்துருக்குதா?
ஆமா, இது பாருங்க, லேபிள் இல்லை.
லேபிளே இல்ல.
அது ஒரு லைசன்ஸ் ப்ரோ விற்கிறதுக்கு.
ஆமா, இப்படி இருந்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ரீட்டைல் ஸ்டோர்ல சேல் பண்றதுக்கு கொடுப்பாங்க.
ம், சேல் பண்றது. ஆமா, ரைட்டு.
இல்லைன்னா நம்மளுக்கு கொடுக்க மாட்டோம். லேபிள் கட் பண்ணி இது ப்ரோ எனக்கு இது வேணாம் ப்ரோ, இந்த லேபிள் இது வெளியே தெரிய போற விஷயமா ப்ரோ? போட்டா கழுத்துல போக போகுது, யாருக்குமே தெரிய போறது கிடையாது.
ஆமா, போட்டா நம்மளுக்கு நம்ம கழுத்துல வந்து பார்க்க போறாங்க, என்னடா இது அப்படின்னு ஆர்குமெண்டா?
கிட்டத்தட்ட ஒரு 1 hour argument bro எனக்கு. கஸ்டமர் வந்தா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, பிடிக்கலையா எவ்வளோ கிடைக்குது ப்ரோ.
ஆமா, டோனு ஓகே, பக்கா,
டோன் ஜீனு இங்க பாருங்க, இது ஃபிளைங் மிஷின் லைக்ரா.
சூப்பர். லைக்ராவா?
6 பேண்ட் வந்து 1000 ரூபாய்க்கு தரேன் ப்ரோ.
1000 ரூபாய்.
இந்த மாதிரி ஹாஃப் ஸ்லீவ் ஒரு ஒரு வெரைட்டிஸ்ல இருக்கும்.
ஓகே, ஹாஃபு டபுள் பேக்கெட்டு நல்லா இருக்கு பாருங்களேன். இது ஃபுல்லாக சர்ப்ளஸ்.
ஓகேங்களா?
இங்கே இது பாருங்க, யூனிக்காக இருக்கு பாருங்களேன்.
எல்லாமே சர்ப்ளஸ், ஹாஃப் ஃபுல்லு மிக்சடா இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
சூப்பராக இருக்கு இதெல்லாம்.
சம்மர்ல ப்ரோ, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஹாஃப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆமா, ஆ, டன்னு டன்னு, நான் சொல்ல தேவையில்ல.
இது பார்த்தாலே தெரியும் கஸ்டமருக்கு என்ன பிராண்டுன்ட்டு. ஒரிஜினல் ப்ரோ, இது காப்பி கீப்பி எதுவுமே கிடையாது, ஒரிஜினல்.
சரி, எதுவுமே கிடையாது. ஆ ஆ
இதுல என்ன இருக்கும்னா ஏதாவது ஒரு பீஸ்ல வந்து எங்கேயாவது ஒரு மைனரா சின்ன டாட்டோ எதனா ஒண்ணு இருக்கும்.
ஆ டாட் ஓகே.
ஓகேங்களா?
ஆனால் ஓப்பனாக சொல்றீங்க.
இதோட ஓப்பனா சொல்றேன், இதோட நெட்வொர்த் என்னன்னு தெரியும் கஸ்டமருக்கே தெரியும்.
ரைட்டு. ஆ ஆ சரி சரி சரி.
நான் காட்டுறேன். ஒரு சில இதுல டேக்ஸ் இருக்கும், ட்ரை ஃபிட்டு.
ஆ, இது பாருங்க, சூப்பர், நல்லா இருக்கு டிஷர்ட்ஸ் எல்லாம்.
இதெல்லாம் எவ்வளோக்கு போகணும் உங்களுக்கே தெரியும். ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு வெரைட்டிஸ்ல இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓ, சூப்பராக இருக்கு.
சர்ப்ளஸ் டிஷர்ட்ஸே என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரியும்.
ம் ம் ம்
இது 50, 400 அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணான். இதுவுமே 6 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துரும்.
6 டிஷர்ட் பக்கா.
6 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கொளத்தூர்ல பாத்தீங்கன்னா Pro Collection மென்ஸ்வேர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம பண்ணியிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. இங்க வந்து பிராண்டட் சர்ப்ளஸ் ரொம்ப ஒரு நல்ல பிரைஸ்க்கு இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடியோலையும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. எப்பயுமே ஒரு ஒரு வீடியோக்கு வந்து சம்பவம் பண்ணிடுவார் ப்ரோ. ஸோ இந்த வீடியோலையும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. கண்டிப்பா நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பிராண்டட் சர்ப்ளஸ்ல அதுவும் நல்ல டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ ஷர்ட்லையும் ஆஃபர் இருக்கு, ஜீன்ஸ்லயும் ஆஃபர் இருக்கு, டி ஷர்ட்ல பயங்கரமான ஆஃபர் இருக்கு, அண்டு ப்ரீமியம் ஜீன்ஸ்லயும் ஆஃபர் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 42 சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்த்தலாம். என்ன ஆஃபர்ஸ் எப்படி கொடுக்குறாங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ,
லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம்.
நல்ல ரெஸ்பான்ஸு.
ஆமா, ரெஸ்பான்ஸ் அதே மாதிரி சூப்பரா ஆஃபர் கொடுத்தீங்க.
நம்ம கடைனா எதனா ஸ்பெஷலாக இருக்கணும் ப்ரோ.
ஸோ திருப்பி வீடியோ சொல்லியிருக்கீங்க. ஆமா
ப்ரோ நான் வந்து லாஸ்ட் வீடியோ பண்ணும்போது சொல்லியிருந்தேன் வீக்லி வீக்லி வீடியோ போடுறேன்ட்டு.
ஆமா,
நம்மகிட்ட அந்த அளவுக்கு ஸ்டாக் வரல, அதனால போடல.
ஓகே ஓகே.
இப்போ வந்து நீங்களே பார்த்தீங்கன்னா கடையில் தெரியும், ஃபுல்லாக வச்சிருக்கிறேன், எல்லாமே ஃபுல்லாகுது ப்ரோ.
ஆமா, இங்க பாருங்க, கம்ப்ளீட்டா பேக்கடா இருக்கு. ஆமா, ஆ, கண்டிப்பா காம்பேக்டா இருக்கு.
ஓகேங்களா? எந்த இடத்துலையுமே ஸ்பேஸே இருக்காது, எல்லாமே ஸ்டாக் ஃபுல்லாக வச்சுக்கிறேன்.
ம்,
3 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ நான் வீடியோ போட்டு.
கண்டிப்பா. ஆமா,
இப்போ திருப்பி 3 வாரம் கழிச்சு வீடியோ போடுறேன்.
ம்,
இப்போ லாஸ்ட் வீடியோவோட தரமா இந்த வீடியோல ஆஃபர் நிறையா இருக்கும்.
நிறைய இருக்கு.
ஆமா, சரிங்களா?
ஆ,
லாஸ்ட் வீடியோவே நீங்க வந்து என்ன ப்ரோ இந்த ரேட்டு கொடுக்குறீங்க சரிங்களா?
ஆமா.
இப்போ ஒரு சிலது வந்து என்கிட்ட ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரிஜினலும் வந்து இது நீங்க எதிர்பார்க்காத ரேட்ல கொடுக்குறேன் original ப்ராடக்ட்ஸ்லாம்.
ஆ ஆ, ஓகே okay, சூப்பர்.
ஓகேங்களா ப்ரோ?
ஆ,
இப்போ இது ஃபுல்லாவே பேண்ட்ஸ் ப்ரோ. பேண்ட்ஸ்ல இருந்து போயிடலாம்.
பேண்ட்ஸ் ஓகே, பேண்ட்ல இருந்து போயிடலாமா?
ஓகேங்களா? ஜீனு, லைக்ரா, பீனட்டு, இது எல்லாமே இருக்குது.
ஆ, லைக்ரா, பீனட்டு. ஆ, சரி, டோனு ஓகே, பக்கா.
ஓகேங்களா? நான் சும்மா காட்டுறேங்க பாருங்க. டோன் ஜீனு. ஓகேங்களா?
ம்,
இதுலேயே பிளெயின் எல்லா வெரைட்டிஸும் இருக்கும் ப்ரோ.
Plain. Okay,
இங்கே பாருங்க, இது ஃப்ளையிங் மிஷின்.
சூப்பர்.
எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிராண்ட் இருக்கும், அன்பிராண்டும் இருக்கும்.
சரி, மிக்சிங்கில் இருக்கும்.
இதில் எல்லாமே மிக்சடாக இருக்கும். ஓகேங்களா?
சரி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க,
ஆ,
லைக்ரா.
லைக்ராவா? ஓகே,
இது ஒரு 150 பீஸ் கிட்ட தான் ப்ரோ இது.
லைக்ரா வந்து 150 கார்ட்ரைடு.
ஆமாம், காட்ராய்.
ம்,
இது எல்லாமே மிக்சடாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
சைஸ் சொல்லிடுறேன் ப்ரோ.
ம்,
28, 30, 32, 34, 36 வரைக்கும் இருக்குது.
36. ஆ, இருக்கும்.
38 இருக்கும். ஒரு சிலது 36, 38 லிமிட்டடாக தான் ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்,
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது ப்ரோ. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இங்க பாருங்க, இதில் ஃபுல்லாக நிறையா கலர்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமாக இது கலர்ஸ்.
கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், கலர்ஸ் வந்து நிறைய நிறையா இருக்குது. கண்டிப்பாக.
10-12 கலர்ஸ். எவ்வளோக்கு ப்ரோ தரலாம்? பேண்ட்டுனா ஜீனு இந்த பேண்ட்டும் சேர்த்து ப்ரோ.
பேண்ட்டு நீங்களாம் ஆ,
ஓகேங்களா? எவ்வளோக்கு தரலாம் மினிமமா சொல்லுங்க. லாஸ்ட் டைம் நம்ம வந்து 5 ஜீன்ஸ் கொடுத்தோம், 5 ஜீன் 1000 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
நீங்கள் 5 ஜீன்ஸ் கொடுத்தீங்க. ஆமாம், லாஸ்ட் டைம் அதான் கொடுத்தீங்க.
ஓகேங்களா?
ஆ ஆ ஆ, 6 ஒன்று இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க.
இந்த தடவை வந்து 6 பேண்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் ப்ரோ. ஆமா, 6 பேண்ட்டு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
ஆ, ஓகே, இவ்வளோ தான் இருக்குது.
ஸ்டாக் இவ்வளோதான் ஆகுது.
பார்த்துக்கோங்க ஸ்டாக்.
இதுல காட்டிடுறேன்.
ஓகே.
ஒரு 500 பீஸ் இருக்குது ப்ரோ இதுல ஸ்டாக்கு.
ஓகே, 500 இருக்கா? ஆ, சரி.
ஆமா, ஃபுல்லாவே அடுக்கி வச்சிட்டேன். சைஸு மென்ஷன் பண்ணிட்டேன்.
ஆமாம் ஆமாம், கிடையாது.
ஓகேங்களா? ஆன்லைன் ஆர்டர்ஸ் கலர் செலெக்ஷன் கிடையாது.
ஓகே, அந்த சைஸுக்கு போட்டுடலாம்.
ஓகேங்களா? என்ன சைஸ் சொல்றீங்களோ அந்த சைஸ்ல 6 பேண்டா கொடுத்துட்றேன்.
ஓகே.
ஓகேங்களா?
ம், ஓகே, சூப்பர்.
இதுல இருந்து எது வேணா எடுத்துக்கோங்க, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்,
6 பேண்ட் 1000 ரூபாய். இது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் தருவேன்.
சரி.
ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் வீடியோ போடும் போதே நான் சொல்லிட்டேன், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் தருவேன்னு சொல்லிட்டு.
ஆ,
அதுக்கு வந்து இன்னும் வரைக்கும் கால்ஸ் வந்துட்டே தான் இருக்குது எனக்கு.
வந்துட்டு தான் இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபுல் வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் பாருங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஷார்ட்ஸ்ல வந்து கட் பண்ணி தான் போடுவோம், அதுல பார்த்துட்டு வந்துருங்க அதுக்கப்புறம்.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகேங்களா?
ம், 1000 ரூபாய்.
6 பேண்ட் வந்து 1000 ரூபாய்க்கு தரேன் ப்ரோ. ஓகேங்களா?
ம், சூப்பர் ஆஃபர்.
எல்லாமே குவாலிட்டி ஒர்த்தா இருக்கும்.
ஆமாம், அதான் பிராண்டட் தானே எல்லாமே, நல்லா தான் இருக்கும்.
ஓகேங்களா? எல்லாமே பிராண்டட் தான், குவாலிட்டி ஒர்த்தா இருக்கும்.
ஆ, சரி, ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷர்ட்ஸ் ப்ரோ.
ஷர்ட்டு.
பாருங்க, இந்த மாதிரி ஹாஃப் sleeve
Okay, off. Okay,
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு வெரைட்டிஸ்ல இருக்கும்.
இது பாருங்க, டபுள் பேக்கெட்டு நல்லா இருக்கு பாருங்களேன். இது
ஓகேங்களா? சைஸ் பாத்தீங்கன்னா M to XXL வரைக்கும் இது. இது பார்த்துக்கோங்க ப்ரோ, ஈஸி பை.
XXL. ம், Okay okay,
ஓகேங்களா? டாப் ஃபெமிலியர் பிராண்ட்லாம் இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பா.
ஓகேங்களா? நான் காட்டுறேன், ஆனா அதே எதிர்பார்த்துட்டு வராதீங்க.
ஆமாம்.
நிறைய வெரைட்டிஸ் வந்து இது ப்ரோ.
ஓகே.
ஷர்ட்ஸ்ல எல்லாமே வந்து சர்ப்ளஸ் தான் உங்களுக்கு.
ம், சர்ப்ளஸ் தான், ஃபுல்லாக சர்ப்ளஸ். இங்கே பாருங்க, இது பாருங்க, யூனிக்காக இருக்கு பாருங்களேன்.
எல்லாமே சர்ப்ளஸ், ஹாஃப் ஃபுல்லு மிக்சடாக இருக்கும்.
ஆ,
ஓகேங்களா?
ஓகே.
இங்க பாருங்க, பிரிண்டட்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு இது. ஆ, ஆஃப்லையா?
ஹாஃப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. இங்க பாருங்க,
சூப்பராக இருக்கு இதெல்லாம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். சம்மர்ல ப்ரோ, சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஹாஃப்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆமாம். ஓகே.
ஓகேங்களா? இங்க பாருங்க,
ம், ஆ, டன்னு டன்னு, நான் சொல்ல தேவையில்ல.
இது பார்த்தாலே தெரியும் கஸ்டமருக்கு என்ன பிராண்டுன்ட்டு. ஒரிஜினல் ப்ரோ, இது காப்பி கீப்பி எதுவுமே கிடையாது, ஒரிஜினலு.
சரி. ஆ, எதுவுமே கிடையாது. ஆ ஆ
இதுல என்ன இருக்கும்னா, ஏதாவது ஒரு பீஸ்ல வந்து எங்கேயாவது ஒரு மைனரா சின்ன டாட்டோ எதுனா ஒண்ணு இருக்கும்.
ஆ, டாட். ஓகே, ஆனால் ஓப்பனாக சொல்கிறீங்க.
ஓகேங்களா? இதோட ஓப்பனா சொல்றேன், இதோட நெட் ஒர்த்து என்னன்னு தெரியும் கஸ்டமருக்கே தெரியும்.
ரைட்டு. ஆ ஆ, சரி சரி சரி.
நான் காட்டுறேன், ஒரு சில இதுல டேக்ஸ் இருக்கும்.
ஆ, ஓகே.
இங்க பாருங்க ப்ரோ,
ஓ, டேக்ஸோட இருக்கா?
இதோட எம்ஆர்பி பார்த்துக்கோங்க.
எம்ஆர்பி 2599.
2599 bro.
Okay.
ஓகேங்களா? எவ்வளோக்கு ப்ரோ தரலாம்?
கொடுங்க ப்ரோ, நீங்க எப்பயுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்பீங்க.
ஓகேங்களா?
நாங்க ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணா நீங்க அதுக்கு மேல.
2600 ரூபா ப்ரோ. நீங்க சர்ப்ளஸ் ஸ்டோர்லயே போய்க்கோங்க.
அதான். ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
90% தருவாங்களா? அப் டு 90% மைனஸ் பண்ணிக்கோங்க.
ஆ 10 ஆமா.
10% எவ்வளோ ப்ரோ ஆயிடுச்சு? 260 ரூபாய் ஆயிடுச்சு.
ஆ போடுங்க.
இந்த அளவுக்கு தருவாங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இதுல வந்து நிறைய என்கிட்ட யூஎஸ் போல தான் ப்ரோ இருக்கும்.
சரி.
75% யூஎஸ் போல தான் இருக்கும்.
ஆ ஆ
ஓகேங்களா? 2200ல இருந்து 3000 வரைக்கும் எம்ஆர்பில இருக்கும், இருக்கு.
எம்ஆர்பி இருக்கு. ஆ ஆ ஆ கொடுக்காதீங்க.
ஓகேங்களா? ஆனா நான் எம்ஆர்பி எல்லாம் கொடுக்கவே மாட்டேன். எப்பவுமே கடைக்கு வர வரைக்கும் எம்ஆர்பி தரவே மாட்டேன். ஓகேங்களா?
ஆ சரி.
வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, காமிச்சிடுறேன்.
ஆ ஆ
ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்க, இந்த டொமஸ்டிக்கோ கலந்து தான் ப்ரோ இருக்குது. இதை காட்டுறேன், இங்க பாருங்க.
அதான் எல்லாமே மிக்சிங்கில். ஓ, பார்ட்டி வியர் சூப்பர்.
இதெல்லாம் எவ்வளவு போகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இது இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது.
ஆஹா, ஃபர்ரா.
இதுவும் எவ்வளவுக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் மினிமம் என்ன ரேட்டு ப்ரோ போட்டுருக்கீங்க?
இது ஒரு 350 ரூபா, 400 ரூபா அந்த ரேட்டு.
அந்த ரேட்டுக்கு போட்டுக்கிறீங்க.
ஆமா, போயிட்டு இருக்கு.
நம்ம கடைனா பெஸ்ட்டாக எதனா ஒரு ஆஃபர் இருக்கணும்ல.
கண்டிப்பா. ஆ
சைஸ் என்ன இப்போ XXL சொன்னேன், XXL காமிச்சிடுறேங்க பாருங்க.
ஆமா, XXL
3XL வரைக்கும் போடலாம் ப்ரோ.
போடலாம், தாராளமாக போடலாம்.
ஏன்னா இது பிராண்ட் இது.
பிராண்டாக தான்.
ஓகேங்களா? டெனிமு
ம் ஓகே.
ஹாஃப்ல செக்ஸ் 3 4XL வரைக்கும் போட்டுக்கலாம்.
ம் ஓகே
இங்க பாருங்க, இதுவும் யூஸ் போல தான்.
ஓகே
ஓகேங்களா? எல்லாத்துலயுமே எம்ஆர்பி டேக் கூட வந்துடும் bro.
Okay.
Size X M L XL XXL 3XL வரைக்கும் இருக்குது.
ம் சரி.
3XL வரைக்கும் போட்டு பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
இதுல இருந்து எந்த வெரைட்டிஸ் ஷர்ட்ஸ் எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஷர்ட்டு. ஆ 5 ஷர்ட்டு.
5 ஷர்ட் 1000 ரூபாய் தந்துடுறேன். 5 ஷர்ட் 1000 ரூபாய் தந்துடுறேன்.
ஓஹோ,
கிட்டத்தட்ட ஒரு 2500 பீஸ் ஸ்டாக் இருக்குது ப்ரோ.
சூப்பர். ஓகே.
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தர. திருப்பியும் மென்ஷன் பண்றேன். ஏன் இதை மெயினா மென்ஷன் பண்றேன்னா எல்லா வீடியோல சொல்றது தான்.
அதான். ம்
ஏன்னா வீடியோ முடிஞ்சு ஒரு மாசம் கழிச்சு திருப்பி வீடியோ பீக்ல போகுது.
அதான் அதான்.
அதனால வந்து திருப்பியும் சொல்லிடுறது, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ஆஃபர் தரேன்.
ஆ ஆ ஆமாம், ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான்.
கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல திருப்பி இன்னொரு ஆஃபர் சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
அது வரைக்கும் வந்து நெக்ஸ்ட் வீடியோ இதோட நல்ல ஆஃபரா கொடுப்பாருன்னு வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா கிடைக்கிற ஸ்டாக் ஏற்ற மாதிரி தான் நம்ம ஆஃபர் கொடுக்க முடியும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், கிடைக்கிறத பொறுத்து தான் ஆஃபர் கொடுக்க முடியும்.
ஓகேங்களா? இப்போ இதுல வந்து 5 ஷர்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
கண்டிப்பாக.
ஓகேங்களா?
ம் ஆமாம், 6.
நான் ஜீன்ஸ் வந்து சொல்லிட்டேன். ஜீன்ஸும் இந்த லைக்ரா பேண்ட்டும் 6 பேண்ட் 1000 ரூபாய்.
ஆ 6 பேண்ட்டு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டி ஷர்ட்ஸ் ப்ரோ.
டிஷர்ட்டா?
இங்க பாருங்க, இதுவுமே ஒரிஜினல் ப்ரோ.
ஓகே.
ஓகேங்களா?
இதுவும் சர்ப்ளஸ் தானா?
Surplus collar
Okay. ஆ okay, collar.
round neck different டிஃப்ரெண்டா நிறையா நிறையா வந்து ப்ரோ.
ம் நல்லா இருக்கு. ஆமாம், போடுங்க, பிராண்டடே எடுத்து போடுங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இங்க பாருங்க
சம்மருக்கு
ப்ரோ. நான் வந்து சர்ப்ளஸே யூஸ் பண்ணாம இருந்தேன் ப்ரோ. ஒரே ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
நல்லா ரெஸ்பான்ஸ்.
நடுவுலயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சர்ப்ளஸ் வேணாம் ப்ரோ, நம்ம வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அதான் அதான். ஆ, ஆ. சரி.
ஏன்னா கஸ்டமர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேக்குறாங்க.
ஆ ஆ
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கேக்குறாங்கன்னா ப்ரொடக்ஷன்ல போனாதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கிடைக்கும்.
ஆ ஆமாம், கிடைக்கும். ரைட்டு.
சர்ப்ளஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கிடைக்காது.
கிடைக்காது, டீசெண்டாக இருக்கும் அதெல்லாம்.
அதுக்கப்புறம் ஒரு 2-3 தடவை போட்டு போட்டு பார்த்தேன்.
ம் ஆ
டொமஸ்டிக் நான் ப்ரொடக்ஷன் எடுத்து சேல் பண்றதோட சர்ப்ளஸ் போட்டா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு.
நல்ல ரெஸ்பான்ஸா?
அப்புறம் தான் யோசிச்சேன், சரி சர்ப்ளஸ் நிறைய கடைக்காரங்க 400 ரூபாய் 500 ரூபாய் ஷர்ட்ஸ் விற்கிறாங்க.
ஓகே. ஆமாம், அதுவும் அதிகமாக தான் விற்கிறாங்க. ஆ
பேண்ட்டுன்னு போனீங்கன்னா ஒரு 800 900 விற்கிறாங்க.
ஷோரா.
அதை வந்து நம்ம ஏன் வந்து எடுத்து பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சேன்.
ஆ
சரி நம்மளுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வந்துட்டே இருக்குது.
ஓகே ஓகே.
அதையுமே வந்து நம்ம வந்து இனிமேல வந்து ஃபுல்லா சர்ப்ளஸ் ஆக்கிடலாம்னு யோசிக்கிறேன். ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் வந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் Items இருக்கும்.
Production. Okay.
ஏன்னா அப்போ வந்து எப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து புதுசா போடணும் புதுசா போடணும் வச்சுக்கிறேன்.
ஆ, புதுசு தான்.
இதுவுமே புதுசு தான். ஆனா அவங்களுக்கு வந்து எப்படின்னா டிஃப்ரெண்டா தேவைப்படுது.
ஆமாம், அதான் கொஞ்சம் ஃபங்கியா, கொஞ்சம் யூனிக்கா.
அந்த டைம்ல கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மாத்தி. ஆமா, இப்போ நீங்களே பாத்தீங்களா ப்ரோ, இவ்வளோ இடம் இருக்குது, எனக்கு வைக்க முடியாம நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஆமாம்,
இது பாருங்க, இது ஃபுல்லாவே ஸ்டாக் தான் இருக்குது.
அதான். ஓகே, ஃபுல்லாகவே ஸ்டாக். ஓ, இங்கேயே பாருங்க.
இப்போ நீங்க வரும்போது தான் வந்து வெளியே நான் மூட்டை வர வச்சேன், அதுலயுமே ஸ்டாக் தான் ஆகுது.
ஓகே, நிறைய இருக்காதான்.
ஸ்டாக்ஸ் நிறைய ஆகுது ப்ரோ. இங்க பாருங்க, ட்ரை ஃபிட்டு இதெல்லாம் எவ்வளோ போகணும் உங்களுக்கே தெரியும் சரிங்களா?
ஓகே, பாருங்க, சூப்பர், நல்லா இருக்கு பாருங்க.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே,
நிறைய வெரைட்டிஸ் இது இங்க பாருங்க,
நல்லா இருக்கு டிஷர்ட்ஸ் எல்லாம்
ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு வெரைட்டிஸில் இருக்கும். சம்மருக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பாருங்க, எல்லாமே யூனிக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சைஸு எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது ஓகேங்களா?
XXL. ம், கலர் நல்லா இருக்கு.
ஆஃப் ஸ்லீவ்ல எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வெரைட்டிஸில் இருக்கும்.
அதான் அதான், கண்டிப்பா.
வீடியோவில் எல்லாத்தையுமே காட்ட முடியாது ப்ரோ.
ம்
ப்ரோ இப்போ இதில் ஆன்லைன் ஆர்டர்ஸ் கேட்குறான்னு வச்சுக்கல, நான் எதுக்குமே கலர் செலெக்ஷன் ஃபோட்டோ செலெக்ஷன் எதுவுமே கிடையாது.
ம், சரி.
வேணும்னா வாங்கிக்கிட்டோம், வேணாம்னா டேரெக்டாக வர கஸ்டமருக்கு கொடுத்துட்றேன்.
ம், டைரக்டா வாங்க.
ஏன்னா வந்து என்னால் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
அதான்.
இப்போ நான் இந்த ரேக்கை ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன்னு வச்சுக்கோங்களேன் ப்ரோ, இதை மார்க் பண்ணிட்டு இதை எடுத்து அனுப்புங்கன்றாங்க.
ஆமா. ஓகே.
நான் அதை எடுத்து அனுப்புறேன், எனக்கு இது வேணாம் ப்ரோ.
ம், ஆ,
கிட்டத்தட்ட ஒரு கஸ்டமர் ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா ஒரு 1.5 hours time waste ஆகிடுது.
ஓகே ஓகே,
ஆனால் டேரெக்டாக ஒரு கஸ்டமர் கிட்டே சேல் பண்ணிட்டு போயிடலாம்ல.
கண்டிப்பா.
அதனால டேரெக்டாக ஒரு கஸ்டமர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ப்ரோ எனக்கு சரிங்களா?
ஷோர் ஷோர்.
ஆன்லைன் ஆர்டர்ஸ் நெக்ஸ்ட் தான் இது ப்ரோ ஓகேங்களா?
ஓகே. ம்
நிறைய வெரைட்டிஸ் இது ப்ரோ. காட்டன் வேணும்னா காட்டனு
ம், இது பாருங்க. ஓஹோ, சூப்பராக இருக்கு.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும். சர்ப்ளஸ் டிஷர்ட்ஸே என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தெரியும்.
ம் ம் ம்,
350 400 அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணுறான். இதுவுமே 6 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துரும்.
6 டிஷர்ட்டு பக்கா.
6 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்.
ம்,
சைஸ் பார்த்தீங்கன்னா இதுல M to XXL வரைக்கும் இது ப்ரோ ஓகேங்களா?
ஓகே. ம்,
ப்ரோ இதுல இப்போ வந்து டவுன் ஷோல்டர் என்கிட்ட கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது, ஒரு 200 பீஸ் ஸ்டாக் இருக்குது.
டவுன் ஷோல்டரா? 200. ஆ,
டவுன் ஷோல்டரும் அந்த ரேட்டுக்கே கொடுத்துறேன். லாஸ்ட்டாக வச்சிருந்தா 6 பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
ஓகே, 6. ஆ, ஓகே ஓகே, டவுன் ஷோல்டரும் அதே தாங்க.
சும்மா வீடியோக்காக 2-3 வெரைட்டி காட்டுறேங்க பாருங்க.
ஓஹோ, பிரிண்ட் பாருங்களேன், லயன்.
ரெண்டு. இப்போ ஒரு சில பேர் ஸ்டாக் கிளியரன்ஸ் அதெல்லாம் போடுறாங்க.
ம் ம்,
கடையில் இருக்கிற வந்து கொஞ்சம் ஸ்டாக் வச்சுட்டு கிளியரன்ஸ் போடுறாங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது, ஸ்டாக் எடுத்து ஃபுல் பண்ணிட்டு அதை வந்து வீடியோ போடுறோம் நம்ம ஓகேங்களா?
ஓகே. ம், ஷோர். ம்,
ஸ்டாக் எப்பவுமே ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ ஓகேங்களா?
ஓகே.
வீடியோ முடிஞ்சிச்சு ஸ்டாக் இருக்காது அப்படிலாம் கிடையாது.
ம், ஓகே
வீடியோ முடிஞ்சிச்சுன்னா 1 வீக் கழிச்சு திருப்பி ஸ்டாக் வந்துடும். ஏன்னா சர்ப்ளஸ்னா தெரியும்ல ப்ரோ, ஸ்டாக் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ஓகே ஓகே. ஆமாம், வெயிட் பண்ணணும், அதான் பிரச்சனை அது கூட. ஓகே.
டவுன் ஷோல்டர்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ம்,
ஃபுல் ஸ்லீவ் வேணுமா ஃபுல் ஸ்லீவாக எடுத்துக்கலாம்.
Okay, full sleeve.
எந்த டிஷர்ட்ஸ் வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ.
ம், ஓ, இதுவும் 6ஆ?
6 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
பரவாயில்ல bro, worth bro.
6 T-shirt 1000 ரூபாய். Next பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ப்ரோ.
Shorts. Okay.
இதுவுமே சர்ப்ளஸ் தான், பிராண்ட் தான் ஓகேங்களா?
ம் ம் ம், ஓகே
இது டைட்ஸோட இருக்கும் ப்ரோ. இங்கே பாருங்க, உள்ள டைட்ஸு ஷார்ட்ஸு
ஓகே. ம், ஓகே.
நிறையா ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், இந்த ஜாகிங் போகிறதுக்கு, ரன்னிங்க்கு, ஸ்போர்ட்ஸு எல்லாத்துக்குமே தாராளமாக யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
காட்டன் வேணுமா காட்டனு, காட்டன் ஷார்ட்ஸு எல்லாமே இருக்குது.
ஓகே
இதுதான் சைஸ் எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஓகே,
ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக 200, எது வேணால் எடுத்துக்கலாம் 200.
200. ம், ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீன்ஸ் ப்ரோ.
ஜீன்ஸு.
இது ஃபுல்லாகவே ஜீன்ஸு காட்டன் பேண்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
பாருங்க, இது காட்டன் பேண்ட்ஸ்.
ஓகே, காட்டன்.
காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ம். ஓகே.
கலர் ஒரு 10 கலர் 12 கலர் இருக்கும் காட்டன்ல.
ஓகே.
இது எல்லாமே ஓஜி பிராண்டு.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
எதுவுமே டொமஸ்டிக்.
எல்லாமே ஓஜி தான். ஓகே. ம்.
பேகி எல்லாமே மிக்சர்ல இருக்கும் ப்ரோ இதுல.
ஓகே.
ஓகேங்களா? சைஸு 28லேருந்து 36 வரைக்கும் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
பிக் சைஸ் 38, 40, 42 அதுவும் தனியாக இருக்குது.
ஓகே.
இந்த தடவை பிக் சைஸ்க்கும் சேர்த்து ரேட் சொல்லிடுறேன் ப்ரோ.
ம். ஓகே, பிக் சைஸ்க்கும்.
ஓகேங்களா?
ம். ஓகே.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
வெரைட்டிஸ்க்கு பஞ்சம் இல்லை, நல்லா இருக்கு.
இது காட்ராயில் ஜீன்ஸு,
ம். ஓகே,
ஜீனு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸ்
நல்லா இருக்கு. ஜீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே ஒன்று ஒன்றில் இருக்கும்.
இது பாருங்க. ம்.
ஓகேங்களா? இப்போ ஒரு சில பேர் ரெட் டோன் வேணும்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்க.
டோனு.
ஓகேங்களா?
ஓகே.
லீ கூப்பர் ப்ரோ இது.
ம் ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் லீ கூப்பரோட பிராண்டு.
அதான். ஓகே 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 ஓகே.
இப்போ வந்து சில பேர் வந்து ப்ரோ ஒரிஜினல் தராங்க, அதை ஸ்கேன் பண்ணணும், டேக் பண்ணணும்.
ம் ம் ம்
ஒரு ட்ரஸ்ட்டில் தான் ப்ரோ நம்மளும் வியாபாரம் பண்ணுறது.
ம்.
கஸ்டமரு சாட்டிஸ்ஃபைடா இந்த ரேட்டுக்கு நான் தரேன்.
அதான்.
சில பேர் வந்து இப்போ லாஸ்ட்டாக நான் பார்க்குறேன் வீடியோஸில் வந்து வேஸ்ட் ப்ரோ, இது குப்பை ப்ரோ அப்படின்றாங்க.
ஆ.
பொருளை எடுத்து போட்டு ஃபர்ஸ்ட் வியாபாரம் பண்ண தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
ஒரு கஸ்டமர் ஒரு கடைக்காரர் பண்றாங்கன்னா உன்னால முடிஞ்சா போய் வாங்கு, முடியலையா டிமோட்டிவேட் பண்ணாத, கமெண்ட்ஸ்ல போடாத.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னா வந்து ஒரு சில ஒருத்தர் ரெண்டு பேர் பாக்குறது கிடையாது, அந்த வீடியோ எவ்வளோ பேர் பாக்குறாங்க, எவ்வளோ வருஷத்துக்கு என்ன ஆகுது.
பார்க்குறாங்க. ஆமாம்,
ஓகேங்களா? ஒன்னால ஒருத்தர் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாது.
கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து வியாபாரம் பண்றேன் ப்ரோ, எவ்வளோ கடைக்காரர் இருக்கிறாங்க சென்னையில.
ம்
இப்போ நானே ஒரு ஐடியா வச்சுட்டு நானே வந்து ப்ரோ இவன் வேஸ்டா வேஸ்ட்னு பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் ம். அதான்.
அந்த மாதிரி வேஸ்டா பேசுறதுனால எனக்கும் ஒன்றும் ஆக போறது இல்லை, உனக்கும் ஒன்றும் ஆக போறது இல்லை.
வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
வாங்குறவன் வாங்கிட்டு தான் இருக்கிறான்.
அதுதான் சொல்றேன்.
தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத கமெண்ட்ஸ். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக இங்க வந்துட்டு இதை போட்டுன்னு இந்த கமெண்ட்ஸ் அந்த கமெண்ட்ஸ்ன்னு போட்டு இந்த கடைக்காரன் இப்படிதான் அந்த கடைக்காரன் இப்படிதான் போட்டு வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணிருக்கு.
ஆ ஆ ஆ.
ஓகேங்களா? அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு ப்ரோ? ஆமா, அவங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்றாங்க.
ஓகேங்களா? அவங்களுக்கு அவ்வளவுதான் ப்ரோ அறிவு, அவங்களுக்கு அவ்வளவுதான் ப்ரோ அறிவு இருக்குது.
நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு நம்மளுக்கு. அந்த வேலையை பாருங்க, அவ்வளவுதான். அதான் சொல்றேன்.
அவ்வளவுதான் சிம்பிளா சொல்றேன்.
அதுக்காகலாம் நம்ம எதுக்கு ஃபீல் பண்றது?
இது ஃபிளைங் மிஷின் ப்ரோ, ஃபிளைங் மிஷினோடது
தரமா எடுத்தோமா, ஆஃபர் கொடுத்தோமா, மக்களுக்கு கொடுத்தோமா, அதுதான் நம்ம வேலை.
அவ்வளவுதான் ப்ரோ. நானும் சேவை செய்யறதுக்கு வரல, நீங்களும் சேவை செய்யறதுக்கு இல்ல.
அதான்,
ஓகேங்களா? அவன் அவன் வயிற்று பொழப்புக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நம்மளால முடிஞ்சது கொடுக்குறோம் கஸ்டமருக்கு, அவ்வளவுதான்.
முடிஞ்சது கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ஆ.
பிக் சைஸு 38, 40, 42 வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஓகே.
பிக் சைஸ்ல லிமிட்டடாக தான் இருக்கும் ஸ்டாக்கு. எப்பவுமே சொல்றது தான், நம்ம பிக் சைஸ் லிமிட்டடாக தான் இருக்கும். இது பாருங்க, இது யூஎஸ் போலோ காமிச்சிடுறேன், கஸ்டமருக்கு தெரியணும்ல.
கண்டிப்பா. ம். ஓகே. ம்.
ஆனா இதே பேண்ட்டை கேட்டுன்னு வராதீங்க, இருக்கும் வீடியோல ஃபர்ஸ்ட் காட்டுறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து எடுக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
ஆமா. அதான் அதான் அதான்.
ஓகேங்களா?
யார் சீக்கிரமா வராங்களோ அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு ப்ரோ தரலாம்?
கொடுங்க ப்ரோ, நீங்க எப்பயுமே பெஸ்ட் தான்.
பெஸ்ட்டாக குத்தாச்சு ஆல்ரெடி 1000 ரூபாய்க்கு.
ஓகே, கொடுங்க இது.
இதுல பாத்தீங்கன்னா சைஸ் மென்ஷன் பண்ணிடுறோம், 28, 30, 32, 34, 36 ப்ரோ.
ஆ. ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இது எடுத்தீங்கன்னா 4 ஜீன்ஸ் எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய் ப்ரோ.
ம். 4 ஜீன்ஸு.
4 ஜீன்ஸ் 1000 ரூபாய்.
ஓகே.
திருப்பியும் சைஸ் மென்ஷன் பண்ணா 28ல இருந்து 42 வரைக்கும் ஆகுது.
30, 42 வரைக்கும். ம்.
4 ஜீன்ஸ் எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய்.
Okay.
சிங்கிளா எடுத்தாங்கன்னா 300 வரும்.
300. Okay ஓகே ஓகே ஓகே.
300 தான் இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த ரேட்டுக்கு தரேன். ஓகேங்களா? இதுல நெக்ஸ்ட் ப்ரீமியம் ப்ரோ.
ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம 500, 550 வரைக்கும் சேல் பண்ணது.
ம். ஷர்ட்டு. ஓகே.
ஓகேங்களா?
ம்.
XXL, XXXL, 4XL வரைக்கும் இதில் இருக்கும்.
சரி.
இங்கே பாருங்க, ஒன்று வேணா பீஸ் காட்டிடுறேன்.
ம். ஓகே.
4XL.
4XL. ம்.
4XL வரைக்கும் என்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டிஸில் இருக்கும்.
ஓகே.
இப்போ இதுலேயுமே யூஎஸ் போல இருக்கும்.
ம்.
இது பாருங்க, இது ஃப்ளையிங் மிஷின்.
ம். சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு. பிராண்டட்லாம் நல்லா இருக்கு.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டிஸில் இருக்கும் ப்ரோ.
அதான்.
ஓகேங்களா?
ஸோ காலேஜுக்கெல்லாம் தாராளமாக
ஒரு வாரத்துக்கு வந்து யூஎஸ் போல பஞ்சமே கிடையாது ப்ரோ.
ஒரு வாரத்துக்கு அவ்வளோ இருக்கு.
ஒரு வாரத்துக்கு. ஏன்னா அவ்வளோ இருக்குது, 2500 பீஸ் இருக்குதுன்னு சொல்றேன்ல, அதுல யூஎஸ் போல மட்டும் ஒரு 1500 பீஸ் தான் இருக்குது.
ம். அதான் அதான். ம் ம். ஓகே.
ஒரு வாரத்துக்கு அதுக்கு பஞ்சமே கிடையாது. இன்னைக்கு சண்டே வீடியோ போறேன்னா நெக்ஸ்ட் சண்டே வரைக்கும் இந்த ஆஃபர் கம்பல்சரி இருக்கும்.
ம். இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இந்த 6 பேண்ட் 1000 ரூபாய் மட்டும் டவுட் தான் ப்ரோ.
அது கம்மி.
ஏன்னா வந்து கம்மியாக தான் ஒரு 500 பீஸ் தான் இருக்குது, இருக்கிற வரைக்கும் தரேன்.
ஆமாம் ஆமாம், அது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும்.
ஓகேங்களா? இங்க பாருங்க, இதே ஆல் ஜெயின்ஸ் ப்ரோ.
ஓகே. ஓஹோ, இது நல்லா இருக்கு ப்ரோ.
இது ஆன்லைன்ல போட்டு கூட கஸ்டமர் செக் பண்ணிக்கிட்டோம்.
ஓ. ஆ
ஒரு ஷர்ட்டு மினிமமா சொல்றேன் ப்ரோ, 8000 வரும்.
ஆ. 8000ஆ? ஆ.
இது பிராண்டே காமிச்சிடுங்க, கூகுள்ல வேணா போட்டு செக் பண்ணி சொல்லுங்க.
ஓகே ஓகே. 8000 ரூபாவா?
8000 கிட்ட வரும் ப்ரோ.
ஆ ஆ.
ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து எந்த ஷர்ட்ஸ் வேணா எடுத்துக்கிட்டோம் ப்ரோ. இது காலியாக காலியாக நான் ரீஃபில் பண்ணிட்டே இருப்பேன்.
சரி, இதில் பண்ணிடுவீங்க. ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
இதுல இருந்து எந்த ஷர்ட்ஸ் வேணா எடுத்துக்கணும்.
சரி.
3 ஷர்ட் எடுத்தாங்கன்னா 999, 3 ஷர்ட் எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய் ப்ரோ.
3 ஷர்ட்டு. ஓ, பரவாயில்லையே.
இவ்வளோ தான் இதுல லிமிட்டடா இருக்குதுன்னா இதுல எப்பவுமே லிமிட்டடா தான் இருக்கும்.
அதான் ப்ரீமியம் இது.
ப்ரீமியமா வேணும்னா எடுத்துக்கலாம் இதுல இருந்து, இல்லைன்னா அதுல இருந்து வேணும்னா 5 ஷர்ட் எடுத்துக்கோங்க.
ம். ஓகே, எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா?
Okay okay.
Next tracks.
Track. ம். ஓகே.
ட்ராக்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து இது ப்ரோ.
ம்.
காட்டனு
ஓகே. ம்.
ஃபேப்ரிக்கு பக்காவாக இருக்கும் ப்ரோ.
ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தாவே தெரியுது.
நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க.
அதான் பாருங்க, சூப்பர்.
சர்ப்ளஸ்ல ஃபேப்ரிக் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, நல்லா இருக்கும் வர்த்து.
இது ட்ரை ஃபிட்ல பின்னாடி பாக்கெட்டு ஜிப்பரோட வரும்.
ம் ம். பேக்கெட்டா? பரவாயில்லையே.
ஓகேங்களா?
ட்ராக்லலாம் இதை கொடுக்கறது பெரிய விஷயம் ஆயிடுச்சே.
சில பேர் இப்போ ஜோக் பண்ணிக்கிறாங்க, 6 வந்து தரேன் 7 தரேன் அந்த மாதிரிலாம். ஓகேங்களா?
ஆ.
நானும் தரேன் track pants, 6 Track pants 7 track பேண்ட்ஸ்லாம் தரேன்.
okay. ஆ ஆ.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே இருக்குது.
ஓ, ஃபுல்லாக பார்க்கணுமா? இன்னும் இருக்கா? ஓகே
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வெரைட்டிஸ்ல இருக்கும் ப்ரோ. ட்ராக்ஸ்
ஓகே. நல்லா இருக்கு. ட்ராக்லாம் பக்காவாக இருக்கு.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ம்.
இங்க பாருங்க,
இது பாரு. கலர் பாருங்களேன், ஒயிட்டு ரெட்டு.
இது எல்லாம் வந்து சர்ப்ளஸ்ல தான் ப்ரோ கிடைக்கும், ப்ரொடக்ஷன்ல கிடைக்காது.
ஆ, கிடைக்காதா?
ஓகேங்களா?
ஓகே.
சர்ப்ளஸ்ல மட்டும் தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருமே.
கண்டிப்பா போட்டாலும் அந்த அளவுக்கு ரிச்சா இருக்கும். ஓகே.
ட்ராக்ஸ்லாம் எடுத்துக்கிடுவோம் ப்ரோ.
ம்.
ஃபிளாட்டா 300, 300 ரூபாய்.
300 ரூபாய். ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இது எல்லாமே நான் சொல்றேன்ல ப்ரோ, வீடியோல எல்லாமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர்.
ஆ, இருக்கிற வரைக்கும் தான். Okay okay
ஓகேங்களா? இன்னில இருந்து 1 வீக் வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
திருப்பி 1 வீக் கழிச்சு நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன். ஓகேங்களா?
ம்.
ட்ராக்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, 5 தராங்க 6 தராங்கன்ட்டு, அது நானே கொடுக்கலாம் ப்ரோ.
ஆ ஆ.
இங்க பாருங்க,
கொடுத்துடலாம். அது இங்கே ஒழிச்சு வச்சிருக்கீங்களா?
உள்ச்சிலாம் இல்லை ப்ரோ, 500 பீஸ் இருக்குது ப்ரோ என்கிட்ட இது.
500 பீஸா?
ஆமாம், சும்மா செக் பண்ணிக்கோ.
ஆ ஆ ஆ ஆ.
இதுவே 200 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 கலர் வச்சுக்கிறேன் ப்ரோ.
சரி. ஆ ஆ ஆ.
இது 1, இது 2, ஸ்கை ப்ளூ, இது 3, இன்னொன்று காட்டன்ல இருக்கும்.
ம். ஓகே.
காட்டன். ஓகே.
எவ்வளோக்கு தரலாம் சொல்லுங்க ப்ரோ. 4 கலர் இது கொஞ்சம் பாருங்க, திருப்பி நான் காமிச்சிடுறேன்.
ம் ம்
1 2 3 4 கலர் இருக்குது.
ஆ
எவ்வளோக்கு ப்ரோ தரலாம்?
கொடுக்கலாமா? 4 5 பீஸு 1000 ரூபாய்.
நான் ப்ரோ 4 5 1000 ரூபாயில் இருக்கிறீங்க.
ம் ம் அப்போ 6.
4 ட்ராக்ஸ் எடுத்துக்கிட்டோம் ப்ரோ.
ஆ எவ்வளோ?
4 எடுத்துக்கிட்டோம் 1000 ரூபாய்க்கா ப்ரோ?
4. ஆ சார் 5 5 ட்ராக்ஸ் 1000 ரூபாய்.
அதோட கம்மி, அதோட கம்மி
இன்னும் கம்மியா? அப்போ 6 ஆட் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் வேணாம் ப்ரோ நம்மளுக்கு.
ஆ
4 எடுத்துக்கிட்டோம் ட்ராக்ஸ், வெறும் 500 ரூபாய்க்கு தரேன்.
4. ஆ 4 500 ரூபாவா?
4 ட்ராக்ஸ் வெறும் 500க்கு தரேன்.
500 ரூபாவா? ஆ ஓகே.
இது 4 கலர்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? சைஸ் எஸ்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது இது.
XXL வரைக்கும்.
ஓகேங்களா?
அப்போ 8 கொடுக்குறீங்களா 1000 ரூபாய்க்கு?
இப்போ 8லாம் வேணாம் ப்ரோ, 4 எடுத்துக்கிட்டோம் 500 ரூபாய்.
அதான் 4. ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஓகேங்களா? அதுலேருந்து எத்தனை வேணா கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சிங்கிளாக எடுத்தாங்கன்னா 150 கொடுத்துறேன், நாலாக எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
சூப்பர். 150. சூப்பர்.
ஓகேங்களா?
ம் ஆ ஆ 4 கலர்.
இப்போ இதுலயும் ஆன்லைன் ஆர்டர்ஸ் கேட்கணும் வச்சுக்கோங்களேன். என்ன சைஸ் சொல்கிறாங்களோ 4 கலர் ஒன்று ஒன்று போட்டு விட்டுறேன்.
ஓகே.
500 பீஸ் ஸ்டாக் இது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே இந்த ட்ராக்ஸோட ஸ்டாக் தான் ப்ரோ.
இது அந்த கவர் கவராக இருக்கு அதுவா?
பேக்கிங் கூட வரும் ப்ரோ. இது இங்கே பாருங்க, பேக்கிங் கூட வரும். யாருமே இந்த ரேட்டு தர மாட்டாங்க. ஓகேங்களா? கவரோட பேக்கிங் கூட வரும். குவாலிட்டி ஒரு வாட்டி நீங்களே செக் பண்ணிக்கோங்க எப்படி இது பக்காவா இருக்கும் ப்ரோ.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ. 4 ட்ராக்கு 500 ரூபா.
இந்த கிளிறது இழிறது அந்த சீனே இருக்காது, பக்காவா இருக்கும்.
இருக்காது.
இது ஃபுல்லாவே ஸ்ட்ரெச்சபிள். 300 ரூபாய் ட்ராக்ஸை வச்சு இப்படி இழுத்து காட்டுறாங்க. நான் இதை பாருங்க, 100 150 ரூபா.
ஆ ஆ அதான் நல்லா இருக்கு.
இதுவே சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. ஓகேங்களா?
ஆ 500 ரூபா.
4 ட்ராக்ஸ் வரும் 500 ரூபாய். ஓகேங்களா?
ஓகே.
இப்போ இதை வந்து நான் வந்து ஒரு டெட் ஸ்டாக் வந்து வச்சுக்கிறேன் ப்ரோ.
Dead stock.
ஓகேங்களா? இப்போ இந்த ஷர்ட்ஸ்லாம் பார்த்துவோம்.
ஆ
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ், எம், எல் 3 சைஸ் தான் அவைலபிளாக ஆகுது.
ம் 3 சைஸா? ஆ ம்
3 சைஸ் அவைலபிளாக ஆகுது. நிறையா ஸ்டாக்ஸ் இருக்குது பாருங்க.
ஓகே.
இதில் டெனிமு, செக்ஸு எல்லாமே கலந்துக்குது ப்ரோ.
ஓ சரி. ஆ ஆ ஆ
ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 400 பீஸ் இருக்குது.
400 இருக்கா? ஆ ஆமாம்,
லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு போட்டேன்ல ப்ரோ. ஒரு கடைக்காரங்க வந்தாங்க, எடுத்துகிட்டு போனாங்க, நல்லா வியாபாரம் பண்ணாங்க.
எடுத்துட்டேன். ஓகே
திருப்பி வந்தாங்க, ரிப்பீட்டடாக ஸ்டாக் கேட்டாங்க, கொடுத்துட்டே இருந்தேன்.
ஓகே, கொடுத்துட்டே இருந்தீங்க.
ஓகேங்களா?
ஆ
இப்போ இதில் வந்து ஒரு 400 பீஸ் தான் லாஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
இதுல இருந்து எவ்வளோ வேணா எடுத்துக்கிட்டோம் ப்ரோ.
சரி.
ஓகேங்களா?
ம்
10 எடுத்தா 1000 ரூபாய், 12 எடுத்தா 1000 ரூபாய், இந்த கான்செப்ட்லாம். ஆனால் நான் வந்து வெறும் 70 ரூபாய்க்கு தரேன்.
ம் 70 ருபீஸ் தான்.
70 ருபீஸ்க்கு தரேன்.
ஓகே ஓகே.
இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தரேன். இப்படி ஓரமாக தூக்கி போட்டுருவோம்.
ம் ஓகே.
அது என்னோட கான்சென்ட்ரேஷனே கிடையாது ப்ரோ. வேணும்னா கஸ்டமர் அதுலேருந்து எடுத்துக்கிட்டோம், வேணாம்னா விட்டுடலாம்.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா?
ம்
இது எல்லா ஆஃபர்ஸுமே திருப்பி ரிப்பீட்டடாக சொல்லிடுறேன்.
ம் 5.
இதுல இருந்து 5 ஷர்ட் 1000 ரூபாய் ப்ரோ.
ம் 6.
இதுல இருந்து 6 பேண்ட் 1000 ரூபாய்.
ம் ஓகே ஓகே
ஓகேங்களா? நெக்ஸ்ட் 6 டிஷர்ட்ஸ் 1000 ரூபாய். இதுல 4 பேண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்.
ஓகே.
3 ஷர்ட் எடுத்தீங்கன்னா அதில் 999.
1000 ரூபா. ஓகே
ஒரு ட்ராக்ஸ் எடுத்தீங்கன்னா, சிங்கிள் ட்ராக்ஸ் எடுத்தீங்கன்னா 300.
ஓகே. 300.
ஷார்ட்ஸ் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஃபிளாட்டா 200.
ஆ 200 ஷார்ட்ஸு.
அதே மாதிரி ட்ராக்ஸ் நான் உங்களுக்கு இன்னொன்று காமிச்சிருப்பேன்.
ஆமாம்.
அந்த ட்ராக்ஸ் எடுத்தீங்கன்னா 4 பேண்ட் எடுத்தீங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தான்.
4 500. ஓகே.
இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தேன்னு நினைக்கிறேன் ஒரு காம்போ ஒன்று.
ம் ம்
இப்போ நானும் உங்களுக்கு வந்து ஒரு காம்போ ஒன்று தரேன்.
காம்போ என்ன காம்போ ப்ரோ?
இங்கே பாருங்க, ஒரு ட்ராக்ஸ் ப்ரோ.
ஓகே. ஒரு ட்ராக்கு.
ஓகேங்களா?
ஆ ஒரு டிஷர்ட்டா?
ரெண்டு டிஷர்ட்டு ப்ரோ.
ரெண்டு டிஷர்ட்டு, ஒன்று இல்லை ரெண்டு.
ரெண்டு ரெண்டு டிஷர்ட்ஸு.
ஆ.
ஓகேங்களா? பாக்ஸர் ஒன்று, ஒரு ஸ்லீவ்லெஸ்ஸு.
பாக்ஸரு. ஸ்லீவ்லெஸ்ஸு. என்ன ப்ரோ, எல்லாம் சம்மருக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறீங்க.
ஸ்லீவ்லெஸ் அந்த
ஸ்லீவ்லெஸ்ஸு.
ஒரு ஸ்லீவு.
ஓகே.
1 2 3 4 5.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு ஆயிடுச்சு.
5 பொருள் ஆயிடுச்சா?
ஆ ஆ.
இதுலேருந்து ஒரு பேண்ட்டு, ஒரு ஜீனு, இதுலேருந்து ஒரு ஷர்ட்டு, 7 பொருள் ஆயிடுச்சு.
ஓ, ஒரு ஜீனு. ஆ. ஷர்ட்டு. ஏழு.
எவ்வளோ இப்போ தரலாம்?
எவ்வளோ? 999ஆ?
வெறும் 1000 ரூபாய்.
நீங்க அதான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
ஃபோன் பண்ணிக்கோங்க.
ஏழு பொருள் 1000 ரூபாய் சான்ஸ் இல்லையே.
1 2 3 4 ஒரு 5 6.
ஆ. மூணு, நாலு, அஞ்சு. ஓகே.
பாக்ஸர் ஷார்ட்ஸ் ஒன்று, 7.
பாக்ஸர் ஒன்று, ஏழு. ஏழு பொருள் 999.
999க்கு.
நல்ல ஆஃபர், செம்ம காம்போ.
இந்த காம்போ 99% யாரும் கேட்டு வரமாட்டாங்க. நானும் கஸ்டமருக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேன்.
ஓகே.
வீடியோ பார்த்துட்டு வந்தா இந்த ஆஃபர் தரேன்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஆ.
7 பீஸ் எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய் தந்துடுறேன்.
ஆ, 1000 ரூபாய்.
இதுல வந்து கஸ்டமர் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
ஆமா.
எனக்கு இதுக்கு பதிலாக இது மாத்தி கொடு, அந்த இதெல்லாம் பேசக்கூடாது.
அதெல்லாம் தப்பு.
நான் ப்ராடக்ட் காட்டிட்டேன், இதுல இருக்கிறது தான் தரேன்.
ஆமா ஆமா.
இந்த ஸ்டாக் இருக்கிற தான் இது தருவேன். 7 எடுத்தாங்கன்னா, ஆமா, 7 எடுத்தாங்கன்னா 1000 ரூபாய்.
கண்டிப்பா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதான் கொடுக்க முடியும். ஓகே.
இன்னர்ஸ் வந்து இது ப்ரோ, அதுவுமே எல்லாமே ஒரிஜினல் வந்து.
இன்னரா? ஓகே ஓகே. ம். ஓகே.
இதெல்லாம் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும்.
ம். ஓகே, எல்லாம் வெயிட்டான பார்ட்டி தான் வச்சிருக்கீங்க.
ஜி
ஓகே.
எல்லாமே இது ப்ரோ,
ஓகே. ம்.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இது ப்ரோ.
சரி. இன்னரு.
ஓகேங்களா?
ம்.
இன்னர்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா 75லேருந்து 70லேருந்து 100 வரைக்கும் இது ப்ரோ.
ம். ம். சரி.
100 ரூபாய் எந்த இன்னர் எடுத்தாலும்.
ஓகே.
நீ பிராண்டட்ல போனீங்கன்னா தெரியும், சிங்கிள் பீஸ் வைக்கினா 300 350 விற்பாங்க.
ம். ஆமாம்.
அவங்க பாக்ஸ் போட்டு தருவாங்க, நான் பாக்ஸ் இல்லாம தரேன்.
பாக்ஸ் இல்லாமல் கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது எல்லாமே ஒரிஜினல் ப்ரோ.
நம்மளுக்கு எதுக்கு பாக்ஸு?
பாக்ஸ் உள்ள போறது எதுக்கு ப்ரோ? பாக்ஸே தூக்கி குப்பையில தான் போட போறாங்க.
அதான் பாக்ஸ் எதுக்கு நம்மளுக்கு?
பாக்ஸ் தூக்கி குப்பையில போட போறாங்க.
குப்பையில போட்டணும்.
ஓகேங்களா? இது வந்து பிளாட்டா 100 ரூபாய் தான் தரேன்.
100 ரூபாய்.
இன்னொரு மெயினா விஷயம் சொல்லணும் ப்ரோ, சர்ப்ளஸ்னா இந்த லேபிள் கட் பண்ணி வரும்.
ஆ.
ஒரு சிலது லேபிளே இல்லாம வரும்.
ஆமாம் ஆமாம், இல்லாமல் வரும்.
ஓகேங்களா?
ம்.
இப்போ இது வந்து கஸ்டமர் பார்த்து எடுக்கிறாங்க. இது வந்து நேத்து வந்து ஒரு கஸ்டமர் வந்தாங்க ப்ரோ, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்றேன்.
ம். சரி.
இப்போ இதை பார்த்துட்டுல இந்த லேபிளே இல்லையா ப்ரோ, எதுக்கு ப்ரோ இது விற்கணும், இது போடணும் அப்படின்னு கேட்குறான்.
ம். ம். ம்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா கட் பண்ணி வந்துருக்குதா,
ம். ஆமாம், இது பாருங்க, லேபிள் இல்லை.
லேபிளே இல்லை.
அது ஒரு லைசன்ஸ் ப்ரோ விற்கிறதுக்கு.
ஆமா, இப்படி இருந்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ரீட்டைல் ஸ்டோர்ல சேல் பண்றதுக்கு கொடுப்பாங்க.
ம். சேல் பண்ணுறது. ஆமாம், ரைட்டு.
இல்லைன்னா நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க.
சில லேபிளில் ஸ்ட்ரைக் பண்ணியிருப்பாங்க.
ஸ்ட்ரைக் பண்ணிருப்பாங்க, சில லேபிள்ல சீல் போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், சீலும் போட்டிருப்பாங்க.
பாருங்க, சீல்லாம் போட்டு தருவாங்க.
ஆமாம், அது ஒரு ஒரு பிராண்ட் ஒரு ஒரு மெத்தடில் வச்சுருப்பாங்க.
அப்படி போட்டு தந்தாதான் நம்ம சேல் பண்ண முடியும்.
ம்.
இது வந்து இதுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுக்கணும்னு தேவையில்லை.
ஆ.
ஏன் லேபிள் கட் பண்ணி இது எதுக்கு லேபிள் கட் பண்ணி இதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸே கேட்காதீங்க.
ஆமாம்.
இஷ்டம் இருந்தா எடுத்துன்னு போங்க, கஷ்டமா இருந்தா ஒரிஜினல் லேபிளோட போனீங்கன்னா ஷோரூம்ல என்ன ரேட்டுன்னு தெரிய போகுது.
ஆமாம் ஆமாம், 3000 ரூபாய் 4000 ரூபாய் வச்சு வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆமா, அந்த ரேட்டுக்கு.
ஆமாம்.
ஏன் ஷோரூம்ல வந்து பை 5 கெட் 5 அதெல்லாம் தராங்க, அவங்க ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்றாங்க, அதனால அந்த ரேட்டுக்கு தராங்க.
ம். ஆமாம்
லேபிள் கட் பண்ணி இது ப்ரோ எனக்கு இது வேணாம் ப்ரோ, இந்த லேபிள் இது வெளியே தெரிய போற விஷயமா ப்ரோ, போட்டா கழுத்துல போக போகுது, யாருக்குமே தெரிய போறது கிடையாது.
ஆமாம், போட்டால் நம்மளுக்கு நம்ம கழுத்தில் வந்து பார்க்க போகிறாங்க, என்னடா இது அப்படின்னு.
கிட்டத்தட்ட ஒரு 1 hour argument bro எனக்கு கஸ்டமர் கிட்ட, ப்ரோ லேபிள் கட் பண்ணி இது இது வந்து ஆமா இது வந்து வந்து டூப்ளிகேட் ப்ரோ, கொடுக்குற 300 ரூபாய்க்கு சட்டைக்கு டூப்ளிகேட்டு ஒரிஜினல் நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்குறேன்னா ஒரிஜினல்னா ஒரிஜினல் சொல்லி விற்க போறேன், பொய் சொல்லி வியாபாரம் பண்ணி ஒன்றும் கிடைக்க போறது கிடையாது ப்ரோ.
ஆர்குமெண்ட்டா? ஃபேப்ரிக்கை பார்த்து வாங்கிட்டு போகணும், லேபிள் எதுக்கு நம்மளுக்கு? ஐயோ ஐயோ. ம். கண்டிப்பா.
ஓ, நம்ம ஒட்டி சம்பாதிக்கிறதே நம்ம வயிற்றுல ஒட்ட மாட்டேங்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி நான் இதை நேற்று வீடியோ எடுக்க கூப்பிட்டு இருந்தேன்.
அதுவும் ரைட்டு தான்.
நீங்க நேற்று வராததே ஒரு நல்ல விஷயம் நினைச்சுக்கினேன்.
நல்ல விஷயம் தானா?
ஏன்னா நீங்களே காலைல இப்போ வந்தோடனே பாத்தீங்களா, ஃபுல்லா க்ளீன் பண்ணி முடிகிறதுக்கே முந்தா நேற்று ஒரு 5 மணி ஆயிடுச்சு. நேற்று ஒரு 12:30 1 மணி வரைக்கும் இருந்தோம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்பயுமே என்னால முடியல. அவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணி தான் எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறோம்.
நம்ம
வந்துட்டு ஈஸியா ஒரே வார்த்தையில சொல்ல, இப்போ 3 ஹவர் படம் பார்த்துட்டு அவன் 300-400 கோடி ரூபாய் போட்டு படம் எடுத்துப்பான்.
ஆ அதான் அதான்.
3 ஹவர் பார்த்துட்டு ஒரே வார்த்தையில ஏய் வேஸ்டா இது அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறான்.
ஆ வேஸ்டா.
அவங்கவுங்க உழைப்பு போடுறதுதான் அவங்கவுங்களுக்கு தெரியும்.
அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டம் இருக்கு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, அதுக்கு வந்து டேரக்டா வந்து இது ப்ரோ இது இப்படி இருக்கு ப்ரோ அப்படி இருக்கு ப்ரோனா சஜஷன் சொன்னா பரவாயில்ல.
சும்மாவா ஒரு படம் எடுக்கிறது?
4 பேர் நிக்கிற இடத்துல வந்துட்டு ஏய் இங்க கட் பண்ணிக்கிறா, அது பண்ணிக்கிறா, இது பண்ணிக்கிறா, இது டூப்ளிகேட்ரா, அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
ஆமா. ஆ ஆ அதான் அதான்.
ஏன்னா எல்லாருமே ஒரு டைம் போல ஒரு டைம் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ரைட்டு.
திடீர்னு நம்மளுக்கும் 1008 ஃபேமிலி பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமா. ம்.
அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு தான் நம்ம பிசினஸ் பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? வரீங்களா சாட்டிஸ்ஃபைடா எடுத்துட்டு போங்க.
பிடிச்சா எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அன்சாட்டிஸ்ஃபை, ஆமா அன்சாட்டிஸ்ஃபை நான் திருப்பி திருப்பி சொல்றேன் ப்ரோ, பிடிக்கலையா உங்களுக்கு எங்க பிடிச்சிக்குதோ அங்க போய் எடுத்துக்கோங்க.
அங்கேயே போய் வாங்கிக்கோங்க.
இது வந்து நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், 3 வருஷமா வீடியோ போடுறேன், எல்லா வீடியோலயும் இதை சொல்றேன்.
அதான்.
வந்தா பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, பிடிக்கலையா எவ்வளோ கடை இருக்குது ப்ரோ.
ஆமா.
இப்போ உங்க சேனல்ல ராணி ஸ்லாக்னு போட்டீங்கனாலே அதுலயே வரும் எத்தனை மென்ஷோர் போட்டிருக்கிறாருன்ட்டு.
கண்டிப்பா.
எங்க வேணா போய் எடுத்துக்கோ.
ம்.
பெஸ்டா என்னோட பெஸ்டா 10 பேர் கூட தருவான், என்னோட கம்மியா கூட தருவாங்க.
ஷுவர் ஷுவர்.
ஒரு ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி தான் ப்ரோ. அவங்கவுங்க இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்கவுங்களுக்கு ஏத்த பொருள் தான் அவங்கவுங்களுக்கு கிடைக்கும்.
அவங்களுக்கு எப்படி? ஆமா. கண்டிப்பா.
ஓகேங்களா? ஈஸியா வந்து எந்த வார்த்தையும் விட்டு பேசிட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி குடிச்சிட்டு எதனா வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டு கடைக்குள்ள தயவு செஞ்சு வராதீங்க, ரொம்ப ட்ரபுள் ஆகுது ப்ரோ.
அதுவும் வராங்களா?
அதனால ப்ரோ வந்துடுறாங்க, எதனா ஒண்ணு கீழே தள்ளிட்டு டப்பு டப்புன்னு போயிடுறாங்க அவங்க பாட்டுக்கு.
ட்ரபிள் ஆகுதா? ஆ. அதான் அதான் அதான்
நம்மளாலையும் எதுவும் பேச முடியல, ஏன்னா இந்த காலமே எப்படி இருக்குன்னு தெரியல, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போயிடுறாங்க.
அதான். அதுவும் ரைட்டு தான்.
நம்மளும் வந்து திருப்பி அது ஒரு அவேர்னஸ் தான் ப்ரோ. நிறைய ஏதோ கிரைம் நடக்குது.
கண்டிப்பா.
சரிங்களா?
என்ன பண்றது?
குடிச்சிட்டு எந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணா தயவு செஞ்சு கடைக்கு வராதீங்க. ஏன்னா நம்மளே ஒரு டென்ஷன்ல இருக்கிறோம் ப்ரோ.
நீங்க சொன்னா மட்டும் வராமலே இருக்க போறாங்க. நீங்க சொன்னா மட்டும் மாறவா போறாங்க?
மாற போறது இல்லை ப்ரோ. இது வந்து நம்மளால வியாபாரமே பண்ண முடியல.
வரதா செய்வாங்க. முடியல. ரைட்டு தான்.
இப்போ நான் காலைல கடை திறக்கிறேன்னு வச்சுக்கோங்க ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஆளே அந்த மாதிரி வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளே நம்மளுக்கு டென்ஷன் ஆயிடுது.
ம். கடுப்பாக தான் இருக்கும், டென்ஷனாக தான் இருக்கும்.
அதனால அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஓகே.
இப்போ இன்னொரு 10 நாள் 15 நாள் தான் ப்ரோ. திருப்பி அடுத்த மாசம் 7ஆம் தேதி பக்ரீத் வந்துடும்.
பக்ரீத். ஓகே
தரமா அதுக்கும் ஒரு ஆஃபர் தருவோம்.
ஓகே.
இப்போ இதே எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
இதுவே வந்து நம்ம பெஸ்ட்டாக தான் கொடுத்துக்கிறோம்.
ஆமாம்.
யாரும் கொடுக்க முடியாத விலை, அந்த ரேட்டு இந்த ரேட்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம் எப்பவுமே.
ம். ஓகே.
என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டுக்கு நான் கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
ஓகேங்களா?
ம்.
இதோட பெட்டரான ஸ்டாக்ஸ் வரும்போது அதுக்கும் ரேட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம், இதோட கம்மியாகவும் ஆகலாம்.
கம்மியாகலாம்.
ஓகேங்களா? மறக்காம நம்ம பேஜையும் ராணிஸ் வ்லாக் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
Sure bro. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Thank you.
ப்ரோ வந்து நம்மளுக்கு தெளிவாக ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருப்பாரு. நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் சைஸும் எல்லாத்துலையும் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரமா நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிட்டு இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் 999 ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருந்தாரு. ஒரு 7 பொருள் கண்டிப்பாக அது வர்த்து வந்து ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாத்துலயுமே ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ ஆன்லைனும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பட் நீங்க சைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணா போதும், செலெக்ஷன் கிடையாது மெயினா. அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோலையும் நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுப்பாரு. இந்த வீடியோல வந்து சூப்பர் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ மெயினா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலும் ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸ், இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அது நான் தெளிவாக சொல்லிடுறேன். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.